மராத்திய பேரரசை பத்தி பார்க்கலாம். மராத்திய பேரரசை தோற்றுவிச்ச சிவாஜி கொங்கன் பகுதியைச் சேர்ந்த போன்சலே குலத்துல பிறந்த மராத்தியன். இவன் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல சாகாஜி போஸ்லே மற்றும் ஜிஜாபாய் போஸ்லேவுக்கு மகனா பிறந்தான். தந்தை சாகாஜி போஸ்லேவுக்கு துக்காபாய் அப்படிங்கிற இன்னொரு மனைவியும் அவங்களுக்கு வெங்கோஜி அப்படிங்கிற மகனும் இருந்தான். சிவாஜியோட தந்தை சாகாஜி பிஜப்பூர் சுல்தான்கள் கிட்ட படைத்தளபதியா வேலை செஞ்சுட்டு வந்தான். மேலும் அவன் பூனே மற்றும் சுபா பகுதிகளை ஜாகிர்தாராகவும் இருந்தான். அந்த காலத்துல சுல்தான்களுக்கு கீழே படைத்தளபதியா செயல்பட்டவங்களுக்கு ஜாகிர் அப்படிங்கிற பேர்ல நிலங்கள் வழங்கப்பட்டுச்சு. நிலத்தை வாங்கினவங்க சாகிர்தார் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சாகிர்தார்கள் அவங்களுக்கு வழங்கப்பட்ட